நான் ஏதோ விவரம் தெரியாம இதை பண்ணிட்டேன்டா, சாரிடா, இனிமேல் இதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு ஆனந்த். அண்ணா சொன்னது மட்டும் பத்தாது, நீயும் திருந்திக்கணும், இனிமேல் இந்த தப்பை பண்ணாத அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டா அங்க மீனாட்சி வந்துடுறாங்க. ஆனந்த் அப்படின்ட்டு வர்றாங்க. போச்சுடா அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே. அப்போ ஆனந்த் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, என்ன உங்ககிட்ட தம்பி என்ன சொல்லிட்டு இருக்காரு, அடிக்கடி சும்மா பெங்களூர் போக கூடாது, போனாலும் வாரத்துக்கு ஒரு தடவை அண்ணியை வந்து பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களா தெரியும். அதான் சொல்லுவாரு கார்த்திக், ஏன்னா கார்த்திக் என்னோட தம்பி மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நீ நீங்க சொல்றது கரெக்ட் தான், அதான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். சரி வாங்க போலான்னு சொல்லிட்டு கார்த்திக், ஆனந்த் அப்புறம் வந்து மீனாட்சி எல்லாம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில ஆயிருது. கார்த்திக் தீபாவை அந்த பாட்டு பிராக்டிஸ் பண்றதுக்காக கொண்டு வந்து விட்டுட்டு போறாரு. சார் நீங்களும் வாங்க சார் கூட, தீபா எல்லாத்துக்குமே உங்க கூட வந்துட்டு இருக்க முடியுமா, நீங்களும் தனியா போய் பழகணும் தீபா, போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் உள்ள போறாங்க. அந்த மியூசிக் இது பண்றவரும் சொல்றாரு, சாங்கோட லிரிக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. லிரிக்ஸ் பார்த்துட்டு சார் இந்த பாட்டை கேட்கும் போது ரொம்ப மனசு ரொம்ப கலங்குது சார், ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க தீபா. இப்படி சொல்றீங்க பாருங்க, இதுதாங்க சூப்பர், ஏன்னா இந்த பாட்டு கண்டிப்பா ஹிட் ஆகும், இன்னும் நீங்க பாடவே ஆரம்பிக்கல, ஆனா அதுக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொல்றீங்களா, அதை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கார்த்திக் ஆக்சுவலா எங்க போயிட்டு இருக்காருன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறாங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒரு கால் வந்திருக்கும். அந்த ரவுடி வந்து இப்படி என்ன அடிச்சாலும் உண்மையே சொல்லல, என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. அதனால கார்த்திக் போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. கார்த்திக் கிட்ட சொல்றாங்க, என்ன பண்ணியுமே அவன் எதுவுமே கேட்கற மாதிரியே இல்லை, உங்க பேரை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே சார் நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாக்குறாங்க. கார்த்திக் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். நிமிர்ந்து பாக்குறாங்க. கார்த்திகை பார்த்துட்டு அவன் பாட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கான். சார் நான் போய் நின்னேன், ஆனா என்னை ஒரு பெருசா உன்னை பார்த்து ஒரு இதெல்லாம் அவன் எல்லாம் அசால்ட்டா தான் பார்த்தா சார், எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சில பல விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க கார்த்திக். இன்ஸ்பெக்டரும் சரின்னு சொல்லிட்டு போய், சரிப்பா நான் இப்போ உன்னைய கோர்ட்டு கூட்டிட்டு போறேன், நீயும் கார்த்திக் தான் சொன்னாரு சொன்னாருன்னு சொல்ற அப்படிங்க. ஆமா சார், எங்க வந்தாலும் நான் சொல்லுவேன் கார்த்திக் தான் இதை செய்ய சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா நான் கடைசியா ஒரு தடவை கேட்கறேன், கார்த்திக் தான் செய்ய சொன்னாங்களா? ஆமாங்க சார், கார்த்திக் தான் செய்ய சொன்னாரு. சரி ஓகே, நான் இப்போ அவனோட போட்டோவை கடைசியா ஒரு தடவை காமிக்கிறேன், நீ கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடு, ஏன்னா அங்க போயிட்டு அப்புறம் இல்ல அப்படி இப்படின்னு சொன்னேன்னா வம்பா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு பதிலா வேற ஒருத்தர் போட்டோவா, அதாவது தீபா வந்து இந்த கார்த்திக் இதுல மாட்டி விட்டாரு பாருங்க, கார்த்திக் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தர், அவரோட போட்டோவை காமிக்கிறாங்க. பார்த்துட்டு ஆ இவரே தான் இவரே தான் கார்த்திக் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து சொல்லுப்பா, இவர் தான் கார்த்திகா அப்படின்னு கேட்கிறாரு இன்ஸ்பெக்டர். ஆமா சார், ரெண்டு மணி நேரமா அவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன் சார், எனக்கு நல்லா தெரியும் இவர் தான் கார்த்திக் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கொஞ்சம் உள்ள வாங்க அப்படின்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர். கார்த்திகை கூப்பிடுறாங்க. கார்த்திக்கும் வந்தோடனே பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக்கா பாக்குறாங்க. இவர் தாண்டா கார்த்திக், நீ என்ன வேற ஆள கார்த்திக்னு சொல்ற, இப்ப உண்மை சொல்றியா இல்ல போட்டு பின்னி எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. சார் சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் சார், ஆக்சுவலா இதெல்லாம் செய்ய சொன்னது மாயா தான் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க தான் வாண்டடா மாட்டிக்கவும் சொன்னாங்க, கார்த்திக் சார் பேரையும் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க இதை வந்து எல்லா பக்கம் சொல்லுவியா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா சொல்றேன் சார் அப்படின்னு ஜட்ஜுக்கிட்டே கண்டிப்பா சொல்லணும் சார், நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. கார்த்திக் உங்களுக்கு மாயானா யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. சார் எனக்கு நல்லாவே தெரியும் சார், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மாயாவோட ஆபீஸ்க்கு கார்த்திக் போறாங்க. கார்த்திகை பார்த்தோன்னே வாங்க வாங்க கார்த்திக், என்ன இன்னும் வெளியே சுத்திட்டு இருக்கீங்க, ஜெயில புடிச்சு உங்களை போடலையா? சொன்னாங்க சொன்னாங்க உங்க அண்ணன் சட்டை புடிச்சு கேட்டாங்கன்னு சொன்னாங்க, நல்லா டோஸ் வாங்குனீங்களாமே, எப்படி கார்த்திக் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நக்கலா மாயா பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு ட்ரெய்லர் தானே தவிர இதெல்லாம் சும்மா ஜுஜுப்பி, நீ வரப்போறதா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆ கார்த்திக் அப்புறம் உன்னை ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போவாங்க, உங்க வீட்டுல உன்னை விட்டு துரத்திடுவாங்க, அது பாரு எப்படி சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவுதானே என்ன ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறாங்க கார்த்திக். அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்லாம விட்டேன், உன்னை வந்து நீ தான் அந்த ரெசார்ட்டை அடிச்சு உதச்சின்னு சொன்னாங்கல்ல, அதை சொல்ல சொன்னது நான் தான், என்னோட ஆள் தான் இது எல்லாத்தையுமே செஞ்சா, நான் தான் வாண்டடா ஒருத்தனை போய் மாட்டிக்கவும் சொன்னேன், அவன் உன்னோட பேரை சொன்னா நீ மாட்டிக்கிட்ட அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை பார்த்து மாயா கார்த்திக் சொல்றாரு, இது வரைக்கும் நான் சும்மா எதுக்கு உங்ககிட்ட எதிர்த்து பேசாம கேட்டுட்டு இருந்தேன் தெரியுமா, எல்லாமே மத்தவங்களும் கேட்கட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு டே அண்ணா கொஞ்சம் வா அப்படின்னு உடனே வராருங்க அருண். நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி, எனக்கு ரெசார்ட்னா எவ்வளவு பிடிக்கும் தெரியும்ல கார்த்திக், அதை போய் அடிச்சு போட்டிருக்கா அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாரு அருண். என்னடா இப்படி வசமா மாட்டிக்கிட்டேமே அப்படின்னு மாயா யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டரும் வர்றாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து மாயாவை அரெஸ்ட் பண்ண சொல்லிடுறாங்க. அப்ப மாயா சொல்லிட்டு போறாங்க, நான் உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினைச்சிட்டு இருக்காத கார்த்திக், உன்னை வந்து பழி வாங்குவேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி போங்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சாரி கார்த்திக் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா நான் இப்பவும் சொல்றேன், எதுவுமே ஒருத்தர் ஒண்ணு சொன்னாங்கன்னா அதை அப்படியே நம்பிட்டு வந்து செய்யாத, தீர ஆராயி அதுக்கப்புறம் செய், என்ன நம்பு, நான் உனக்கு எப்பயுமே துரோகம் பண்ண மாட்டேன், அதே மாதிரி உன்னை பத்தியோ ஆனந்த அண்ணாவை பத்தியோ ஏதாச்சும் சொன்னாலும் நானும் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கார்த்திக். எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குன்னா அதே மாதிரி நீயும் என்ன நம்பிதான் ஆகணும், நம்ம இப்படி ஒற்றுமையா இல்லைன்னா குடும்பத்துல எல்லாத்தையும் கலைச்சிருவானுங்கடா இந்த மாயா மாதிரி ஆளுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. புரியுதுடா எனக்கு அப்படின்னா அருணும் சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் நான் நல்லாவே உணர்ந்துட்டேன், நான் இனிமேல் இதை தப்பே பண்ண மாட்டேன் கார்த்திக் அப்படின்னு சொல்லி அருண் சொல்றாரு. சரி நான் நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் ஸ்டேஷன் வரைக்கும் என்னன்னு பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க கார்த்திக் அருண் ரெண்டு பேரும். அடுத்தது தீபாவை காமிக்கிறாங்க. தீபா வந்து அந்த பாட்டு பாடி முடிக்கிறாங்க. அதாவது சும்மா ட்ரைனிங் தான் எடுத்துட்டு இருக்காங்க. பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பாட்டு பாடி முடிச்சோடனே எல்லாத்துக்கும் பயங்கரமா எல்லாரும் கை தட்டுறாங்க. கூட ரெண்டு பேரும் இருக்காங்களா, அவங்க எல்லாம் கை தட்டுறாங்க. செம்ம பாட்டு, இனி ஃபியூச்சர்ல இதுதான் அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் சாங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரிங்க நீங்க கிளம்புங்க, நான் வேணா கொண்டு வந்து விடட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க சார் வேணாம் சார், அவர் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நான் அவருக்கு கால் பண்ணா வந்துருவாரு அப்படிங்கிறாங்க. சரிங்க சிஸ்டர் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு. வெளியே வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க தீபா. கார்த்திக் சொல்றாரு, நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன், நீங்க ஒரு கேபை பிடிச்சி வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்றாரு. சரிங்க சார்ன்ட்டு போய் கேபை பிடிக்கலாமா, கேப் பிடிக்கிறதுக்கு பேசாம நம்ம ஆட்டோவே பிடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஆட்டோக்காக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆட்டோவே ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டா அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த பாட்டு அந்த ட்ரைனிங் கொடுத்தாருங்களா அவரு, சிஸ்டர் என்ன சிஸ்டர் எங்க நின்றுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்ல சார் நான் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. சிஸ்டர் இங்கெல்லாம் ஆட்டோ வர்றது ரொம்ப சிரமம் சார், வாங்க நான் கொண்டு போய் உங்களை விட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல வேண்டாங்க சார் சொல்றாங்க. சரி நீங்க எங்க போறீங்க அப்படின்னு நான் ஆழ்வார்பேட்டை போறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் மயிலாப்பூர் தான் போறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் இறக்கி விடுறாரு. வீட்டுக்கு வந்து இறக்கி விடுறத பாக்குறாங்க. ராஜேஸ்வரி அங்க நின்னுட்டு இருக்காங்க. இது யாரு, இவன் கூட புதுசா வந்து இறங்குறானே, யாரா இருக்கும் இவன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் போட்டோ எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் சாங் பிராக்டிஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணார்ல அவரும் நின்று பேசிட்டு இருக்கிறப்போ ரெண்டு மூணு போட்டோவை எடுத்து வைக்கிறாங்க ராஜேஸ்வரி. இதோட இந்த எபிசோட் முடியுது.